வெல்கம் டு எம்எஸ் டுடே லாட்ரி கேரளா லாட்ரி கேஸிங் வணக்கம் நண்பர்களே எல்லோரும் நல்லா இருக்கீங்களா சரி வாங்க வீடியோக்களை போகலாம் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கேசிங் பார்த்தரலாம் அதற்கு முன்னாடி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வெண்ணிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு நாற்பத்தி நாலு அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு நண்பர்களே இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட காரூண்யப் ப்ளஸ் கம்பெனி காரூண்யப் ப்ளஸ் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கான கெசிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அதில் பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டு சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பி போர்டு சி போர்டு ஏபிசி ஏ போர்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு ஆறு அல்லது எட்டு ஏ போடில் ஆறு அல்லது எட்டு பி போர்டு பார்த்திங்கன்னா ஜீரோ அல்லது அஞ்சு சி போர்டு பார்த்திங்கன்னா ரெண்டு அல்லது ஒன்பது நண்பர்களே சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு ஆறு எட்டு பிபோர்டு ஜீரோ அஞ்சு சிபோடு ரெண்டு ஒன்பது இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஆல் ஆல்போர்ட்ரு ஜீரோ அல்லது ஆறு சிங்கிள் போடில் ஆல்போர்ட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ அல்லது ஆறு அடுத்தது பார்த்திங்கன்னா பிசி ஏசி போர்டு பார்த்தலான்பா ஏபி போடல அறுபத்தி நாலு ஏபி போடல அறுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு எண்பது நண்பர்கள் ஏபி போடல அறுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு எண்பது பிசி போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது அறுபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு அடுத்து ஏசி போடல பதினொன்று ஐம்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு நண்ப ஏபிபிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா இதில் ஆல் போர்டு டூ டிஜிட்டன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி ரெண்டு ஆல் போர்டு டூ டிஜிட்டில் எண்பத்தி ரெண்டு அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாக்ஸ் நம்பரில் முந்நூற்றி தொண்ணூற்றி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அன்புடைய பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தரெல்லாம் த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட காரூண்ய ப்ளஸ் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கான த்ரீ டிஜிட்டலில்

நானூற்றி அறுபத்தி எட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபது ஜீரோ பனிரெண்டு நண்பர்களே த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போலில் எட்நூற்றி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு நானூற்றி அறுபத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபது ஜீரோ பன்னிரெண்டு நண்பர்களே நம்ம சேனலில் கேஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கேஸிங் நம்பரும் உங்களோட கேஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள் நம்ப கண்டிப்பாக முடிவு வெற்றி எடுக்கலாம் அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கேஸ் பண்ணி கொடுத்துட்டுக்குறோம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லேட்டரியில் நண்பர்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் நண்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் போல் பெல் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆளில் வச்சுருங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் லைக் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க விட்டுருங்கபா அடுத்தது பார்த்திங்கன்னா டீபோர்டு நம்பர் பார்த்தாலாம் டீபோர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டீபோர்டு நம்பர் என்க்ரேஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா அந்த வகையில் ஏ போர்டு பி போர்டு சி போர்டு ஏ பி சி அதில் டி போர்டு டி போர்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு அஞ்சு கண்டிப்பாக நாளைக்கு டி போர்டில் அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா கேஸ் பண்ணி வைங்க சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே நாளை வெற்றி நம் கையில் கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக வாழ்த்துக்கள் நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா